ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கிறோம். நான் ஒரு வாரமாக வீடியோ போட்டிருக்க மாட்டேன். ஏன்னா வந்துட்டு பூவாவுக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சு. அவன் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் இப்போ வந்து அவனுக்கு கொஞ்சம் பரவாயில்ல. அடுத்து எனக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சு. நைட்டு வேலை பார்த்துட்டு வந்து தூங்கவே முடியலை. இன்றைக்கி வேறு இன்றைக்கி வந்துட்டு எங்கள் அதனால என்னால் நிற்க முடியல, நான் போகிறேன் போகிறேன்னு இருந்தான். நான் தான் ஒரு நிமிஷம் வந்து வீடியோவில் வந்து நின்றுட்டு போடா அப்படின்னேன். சரி, அவன் போயிட்டான், போகட்டும். எனக்கு உடம்பு முடியலை, அதனால தான் என்னால் போட முடியலை. அடுத்து வந்துட்டு இன்றைக்கி எங்கே கிளம்பியிருக்கோம்னாக்க, இன்றைக்கி எங்களோட வந்துட்டு வெட்டிங் டே. இதோட 3 வருஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ எங்கன்னா கோயிலுக்கு தான் நாங்கள் போய்கிட்டுருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு எப்படி இருக்குன்னு தெரியல இந்த டே. எல்லாருமே எங்களுக்கு விஷ் பண்ணுங்கள். ஏன்னா வந்துட்டு நான் ஒடிசாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட்டில் வந்து எனக்கு வந்துட்டு இந்த பொண்ணு வந்துட்டு ஒடிசாவுக்கு சப்போர்ட் பண்ணுது, இதுக்கு யாருக்கும் சப்போர்ட் பண்ணாதீங்க, தமிழ் பொண்ணாக இருந்துட்டு ஒடிசாவுக்கு சப்போர்ட் பண்ணுது, இந்த பொண்ணுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சரி பரவாயில்ல, அதுக்கு சப்போர்ட் பண்ணலனாலும் பரவாயில்ல, இது வந்துட்டு எனக்கு விஷ் பண்ணுங்கள். நான் ரொம்ப அப்செட் பண்ணிக்கிடுவேன் எனக்கு யாராவது விஷ் பண்ணாக்க. அதனால் இன்றைக்கி வேறு கல்யாண நாள் தானே, அதனால தான். சரி ஓகே, இன்றைக்கி நாள் எப்படி போகுதுன்னு தெரியல. அவனும் வந்துட்டு நைட்டு வேலை பார்த்துட்டு ரொம்ப பாவம், அவனும் தூங்கட்டும். இன்றைக்கி லீவு போடலான்ட்டு இருந்தான். ஆனால் வந்துட்டு வேலை இருக்கிறதுனால வந்துட்டு லீவ் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டான். சரி இருக்கட்டும், இன்றைக்கி ஏதாவது சமைக்கலான்னு பார்த்தா இவன் வந்துட்டு ஒரு 3 மணிக்கெலாம் வேலைக்கு போயிடணுங்கிறான். நான் பூவா வச்சுட்டு ஒருத்தி என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. சரி கோயிலுக்காவது போகலாம் அப்படின்ட்டு தான் போகிறோம். ட்ரெஸ்ஸு வந்துட்டு எனக்கு வந்து சுடிதார் தான் எடுத்து கொடுத்தாங்க. நான் அந்த சுடிதார் தான் கேட்டேன். சாரி எனக்கு நான் இப்போ இது வந்துட்டு சேரீ வந்துட்டு இது வந்துட்டு பழைய சேரீ தான் இது. சரி கோயிலுக்கு போகணுங்கிறதுக்காண்டி தான் போட்டிருக்கேன். சரி நீ ஈரமாக இருக்குது, தண்ணி குடிச்சேன். இருமல் வேறு எனக்கு ரொம்ப நைட்லாம் தூங்கவே முடியலை, எனக்கு அப்படி இருக்குது. அந்தளவுக்கு எனக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுச்சு. சரி ஓகே, நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரோம். இந்த நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரி வெயில் வேறு அதிகமாகிடுச்சு, மணி 10:30 மணி ஆயிடுச்சு. சரி வாங்க போகலாம். நாங்கள் வந்துட்டு இப்போ சிவன் கோயிலுக்கு தான் வந்தோம். சிவன் கோயிலுக்கு போயிட்டு சாமி உள்ளே கும்பிட்டு வந்துட்டோம். இப்போ வெளியில் வந்துட்டுருக்குறோம். அடுத்து நம்ம வந்துட்டு குரு பகவான் இருக்கார், குரு பகவானை கும்பிட்டுக்கலாம். இங்கே பாருங்க பூவாவை துணி கிடக்குது, எம்மாடி என் பவனி எடுக்குதுடி. எப்படி இது அம்மன் கோயில் இங்கே இருக்கிறது. சிவனுக்கு அடுத்தப்பல ஒரு அம்மன். அது என்ன அம்மன் இதை நான் பார்த்துட்டு வரேன், பேர் பார்க்கலையே. வேதநாயகி அம்மன்.
அப்படியே நம்ம சுற்றிட்டே போகிறோம். பூவா கீழே இறக்கி விடு. இங்கே ஒரு பிள்ளையார் இருக்கார், மூல விநாயகர். வாங்க போகலாம். சுயனுக்கு வர தூக்கம் வேற வருது, என்ன பண்ணுறது? இங்கே வந்துட்டு ஆதிலிங்கம். இது வந்துட்டு தட்சிணாமூர்த்தி, அதான் குரு பகவான். நான் ஃபஸ்ட்டு இங்கே இப்படியே கும்பிட்டுட்டு அங்கே உள்ள பிறந்து சுற்றிட்டு வந்தேன் நான். இங்கே சண்டிகேஸ்வரர் இருக்கார். சிவன் கோயிலில் எல்லா சாமியுமே இருக்கும். இங்கே நம்ம வந்துட்டு சண்டிகேஸ்வரர் இருக்கிறாரா, இவருக்கு வந்துட்டு காது கேட்காது, கைத்தட்டி தான் நம்ம கும்பிடணும். அடுத்து நம்ம துர்க்கை. இங்கே கும்பிட்டாச்சு. அடுத்து இப்படி வந்தோம்னா சாமியை சுற்றிட்டு தான் போகணும். நம்ம முருகர்னு நினைக்கிறேன், முருகர் தான் இருக்கிறார். முருகர் தான். ஒரு சிவன் கோயிலில் எல்லா சாமியுமே இருக்கும். இதான் 9 நவக்கிரகம். இதில் எதுலேருந்து ஆரம்பிக்கிறது? எந்த இடத்துல ஃபஸ்ட்டு நிற்கிறது? கிழக்கு இங்கே தான் ஆரம்பிக்கணும். ஓப்பன் இருக்கு. நான் அந்த சுற்றிட்டேன், 9 டைம் சுற்றிட்டேன். வாங்க போகலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சந்திரன் இருக்கார், அடுத்து சூரியன் இருக்கிறார் லாஸ்ட்டு. இந்த இருக்கிற சந்திரன். அடுத்து சூரிய பகவான், என்னோட ராசிக்கு அதிபதி. என்னோட ராசிக்கு அதிபதி சூரியன் தான். அடுத்து நம்ம போய் உக்காரலாம், எங்கேயாவது உட்காந்துட்டு போகலாம். எங்கே உக்காருன்னு தெரியல, ரொம்ப சூடாக இருக்கு பாருங்க. வெயில பாருங்க எப்படி இருக்குது வெயில். முடியல, இங்கே உட்காரலாமா?
இங்கே உட்காருடா, நல்லா இருக்கு. இங்கே ஒரு ஸ்டெப்புக்கு ஓடுறான் பாரு. இவனை என்ன பண்ணுறது? எல்லாரும் நாங்கள் எங்கே உட்காந்துருக்கோங்க, நீ எங்கே உட்காந்துக்கிறங்க? வா. இல்லை அப்பா எங்கே உட்காந்துருக்கு? பாமு தூங்க வேண்டிய நேரம், பூவா விளாண்டுட்டு இருக்கிறான். இங்கே பாருங்க. பூவா வா போகலாம் வா. பூவாக்கு வர மனசே இல்லைங்க. பாருங்க, இந்த மாதிரி கம்பி, நம்ம ஸ்டெப்பு, இந்த மாதிரி ஏறி ஏறி இறங்கி இறங்கி ஏறுறது ரொம்ப பிடிக்கும். அங்கே பாருங்க, இன்னிட்டு யாரையோ பார்த்துட்டான், சிரிச்சுக்கிட்டு நிற்கிறான். யாரையோ கூப்பிட்றாங்க போல அங்கே. அந்த தம்பி கூப்பிட்றான், அதான் சிரிச்சுக்கிட்டு நிற்கிறான். யாராவது கூப்பிட்டா உடனே ஓடிடுவான் போல். ஆமாம், அவனுக்கு ரொம்ப கால் வலிக்குதான், நான் வந்துட்டு போகிறேன். சாக்லேட்லாம் கொடுத்தா வாங்கி சாப்பிட்ருவான் போல. இங்கே பாருங்க, இந்த தம்பி சாக்லேட்டு கொடுக்குறது வாங்கி சாப்பிட்றான். சரி, ரொம்ப வந்துட்டு இந்த ட்ரெஸ்ஸே எனக்கு ரொம்ப அனத்துது. இதுக்கு தான் நான் சேரீயே கட்ட மாட்டேன். நான் இன்றைக்கி ஒரு எப்போவுமே நம்ம சுடிதார் தான் போடுறோம், சரி சேரீ கட்டுவோம் அப்படின்ட்டு தான் போட்டு வந்தேன். என்னன்னா திட்டு வாங்கினேன், ஏன்னா நான் சேரீ எடுக்காமல் சுடிதார் தான் எடுத்தேன். அவங்க ஆசைக்காக தான் நான் சேரீ கட்டினேன். நான் பூவா கோயிலில் பூ கொடுத்துருக்காங்க, நான் பூ வைக்க போகிறேன். இங்கே இருங்க, கோயிலில் பூ கொடுத்துருக்காங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல மல்லிகைப்பூ. அது வந்துட்டு என்ன அந்த கதம்பம்லாம் இருக்குல்ல, அந்த பூவெல்லாம் வந்துச்சு. ஆனால் எனக்கு கரெக்டாக மல்லிகை நான் நினச்சிட்டே இருந்தேன், எனக்கு மல்லிகைப்பூ தான் வரணுன்ட்டு வந்துருச்சு. ஆனால் நான் வந்து பூவெல்லாம் ரொம்ப ஆசைப்பட மாட்டேன், பூ வைக்க ஆசைப்பட மாட்டேன். இருந்தாலும் இன்றைக்கி நான் வச்சுக்கிட்றேன். நான் வாங்கணுன்ட்டு தான் இருந்தேன் பூ, ஆனால் இன்றைக்கி வாங்க முடியல. ஏன்னா கேட்டேன், முழம் 60 ரூபாயா மல்லிகைப்பூ. ஸோ எனக்கு வேண்டாம், நான் இதையே வச்சுக்கிறேன். ஹேர் பின் தான் எடுத்துகிட்டு இல்லை. சுவாயனுக்கு பூ வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். நான் வைக்க மாட்டேன், அவன் ரொம்ப வற்புறுத்தான் பூ வச்சு பூ வச்சுன்ட்டு. எனக்கு பின்னூசி இருந்திருக்கு, நல்ல வேளை பரவாயில்ல. பூ வச்சாலே அது ஒரு அழகு தான் உண்மையில். பாருங்க, எனக்கு தான் விருப்பம் இருக்க மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. சரி, நாங்கள் கிளம்புறோம், மணி ஆயிட்டு. அவன் ரொம்ப தூக்கம் வருதுங்கிறான். சரி, நாங்கள் கிளம்புறோம். போயிட்டு வீட்டில் போயிட்டு வீடியோ எடுக்கிறேன். கோயிலோட என்ட்ரன்ஸ் இது. நம்ம உள்ளே இருக்கிறது இது, வெளியில் ஒன்று இதான். அந்த கோயிலோட பேர் வந்து சோழீஸ்வரன் கோயில். ஈஸ்வரன் கோயில் தான். டவல் விழுந்துட்டே சோழீஸ்வரன் கோயில். கடவுளே, போயிட்டு வரேன்.
சோயன் பாருங்கள் எங்கே ஓடிட்டான்னு. தரை எப்படி சுடுது. அதான் மெயின் ரோடு பாருங்கள். இங்கே நம்ம சப்பல் வண்டியெல்லாம் இங்கே தான் இருக்குது. போகலாமா போவா. அடுத்து எங்கே நிற்கிறோன்னா, நான் வந்துட்டு இப்போ ஹோட்டல் கடைக்கு தான் வந்தேன். ஹோட்டல் கடையில் வந்துட்டு நான் சாப்பாடு வாங்குறதுக்காக நின்றுட்டுருக்குறேன் ரொம்ப நேரமாக. தான் சாப்பாடு வாங்கிட்டேன். தக்காளி சாப்பாடு தான் வாங்கினேன். ஏன்னா எல்லா சாப்பாடும் இருக்குது, தயிர் சாதமெல்லாம். சப்போஸ் ஒருத்தருக்கு பிடிக்கும், ஒருத்தருக்கு பிடிக்காது. சரி வாங்க போகலாம். இப்போ நம்ம அங்கே சாப்பாடு வாங்கிட்டு இருந்தோமா, இந்த சைடும் வந்துட்டோம். இந்த சைடு சாப்பாடு எதுக்கு வாங்கணும்னா, கோயிலால் 3 பேர் உட்காந்துருக்காங்க. போய் பார்த்துட்டு போக எனக்கு மனசே இல்லை. சரி சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு போயிருமே அப்படின்னு எனக்கு ஒரு தோணுச்சு. எப்பயுமே செய்கிறது தான் நான். இந்த Odisha போனதுலேருந்து அதை நான் விட்டுட்டேன். அந்த ஊர்லலாம் யாரும் அந்த மாரி இருக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம ஊரில் தான் அந்த மாரி வறுமையாக ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். Odishaவிலலாம் இந்த அளவுக்கு யாருமே வறுமையாக இல்லை. இந்த உட்காந்துருக்காங்க அவங்க தான். கூட காசு இறங்க இறங்க.
சாப்பாடு கொடுத்துட்டு வந்துட்டோம் நாங்கள். இப்போ நாங்கள் வந்துட்டு வீட்டுக்கு தான் போகிறோம். போகும்போதே வந்துட்டு என்னால் முடியலை உண்மையில். அந்தளவுக்கு வெயில், எனக்கு தலை ரொம்ப சூடாயிட்டு. ஏற்கனவே உடம்பு முடியாமல் வேறு வந்துட்டு இருந்தேன், அதனால் ரொம்ப தலை சூடாயிட்டு. பூவா பாருங்க முன்னாடி தான் உட்காந்துருக்கான். நான் ஒரு ட்ரெஸ்ஸு கடை பார்த்தேன் வர்ற வழியில்.
சொல்ல மாட்டேன்ட்டோம். பாருங்க அந்த ட்ரெஸ்ஸு கடை போயிருச்சு. ஐயோ சி, நானும் கவனிக்கவே இல்லை. ரைட் சைடில் தான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் எப்படி போச்சுன்னு தெரியல.
போறியா?
கண்டுபிடிச்சிட்டேன், நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
நைட்டி எடுத்துக்க.
இங்கே இருக்குது நைட்டிலாம் ட்ரெஸ் எல்லாம். சரி வா, கிராஸ் பண்ணிட்டு வரியா? எல்லாம் நைட் ட்ரெஸ். நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஐயோ முடியவே இல்லை நிஜமாலுமே. எனக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை. அந்த வெயிலில் போயிட்டு வந்தது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படியே. சோயனுக்கும் ரொம்ப முடியலை. வந்தோடனே படுத்துட்டான். ஏன்னா வந்துட்டு ஒரு 3-4 மணிக்கு வேலைக்கு போகணும். பூவா எனக்கு ரொம்ப வேலை இருக்குது. இப்போ பூவாவுக்கு சமைக்க வைக்கிற, சமைச்சிட்டு அவனை சாப்பாடு கொடுத்து தூங்க வைக்கிறதா, இல்லை தூங்க வச்சுட்டு சாப்பாடு செய்கிறதா, எனக்கு ஒன்றுமே புரியலை. எனக்கு ஏதாவது வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்தால் அப்படியே குழப்பிக்கிட்டே இருக்கு. எந்த வேலை செய்கிறதுனே தெரியாது.
முடியல. வந்தோடனே தண்ணி தான் செம்மையாக எடுத்துருச்சு. இளநீ குடிக்கலான்னு பார்த்தா கூட ரொம்ப சளி பிடிச்சிருக்கே, இன்னும் அதிகமாகிடுமோன்ட்டு தண்ணி குடிக்கல. இங்கே வீட்டுக்கு வந்து தண்ணி குடித்தேன். அதுவும் இல்லாமல் வந்துட்டு மறுபடியும் கடைக்கு போயிட்டான். சாவி வந்து எடுத்துகிட்டு கையோட எடுத்துகிட்டு போயிட்டான். நான் ரொம்ப நேரமாக வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்கும் வெளியிலே தான் உட்காந்துருந்தேன். ரூமு பூட்டி இருந்துச்சு. அவன் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் உள்ளே வந்தேன். அவ்வளோ நேரம் அப்போவே வந்துட்டேன். எனக்கு முடியவே இல்லை. ஓ சாமி, இப்போ வேறு எனக்கு பசி வந்துருச்சு. ஏன்னா நான் வந்துட்டு காலையில் 2 தோசை தான் சாப்பிட்டேன். மணி 1 மணி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இன்றைக்கி இப்படி தான் போயிட்டுருக்கு. நல்லாவே இல்லை இன்றைக்கி எனக்கு உண்மையில் ஒரு திருப்தியாக இல்லாத மாதிரி தோணுது. அப்புறம் நாங்கள் ஒரு ட்ரெஸ் கடையில் நாங்கள் ட்ரெஸ் எடுத்தோம். ஒரு நைட்டி ஒன்று, அப்புறம் ஒரு டாப் ஒன்று எடுத்திருக்கேன். 2 தான் எடுத்திருக்கிறேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த ரேட்டு கம்மியான ரேட்டு தான், நல்லா இருந்தது. ஆனால் அவங்க வந்துட்டு ஆஃபரில் போட்டிருந்தேன்னு சொன்னாங்க. சரி வாங்கிடலாம் நம்ம, அதுக்கப்புறம் நம்ம இன்னும் அந்த சைடு எங்கே போக போகிறோம் அப்படின்ட்டு நான் வாங்கிட்டேன். அப்புறம் ஏதோ சாப்பாடு செஞ்சு நான் யாருக்காவது இங்கே நம்ம ரூமில் வந்துட்டு நான் பூவா சுவைன்னு தான் இருக்கோம். பக்கத்தில் அவங்க சித்தப்பா ஃபேமிலி இருக்கிறாங்க. வேறு யாரும் இல்லை. சாப்பாடு செய்யலாம் சாப்பாடு. ஆனால் இவன் வந்துட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணல. இவன் வந்துட்டு வேலைக்கு போயிடுவான். பூவா வச்சுட்டு என்னால் சாப்பாடு செஞ்சு எப்படி கொடுக்குறதுன்னு தெரியல. கேக்கு கூட நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். அவன் அப்படி முடியாமல் படுத்துருக்கான். 2 நாள் தூக்கம். அதனால் கேக்கு கூட வெட்டலை, எதுவுமே வாங்கலை. ட்ரெஸ் மட்டும் எடுத்துகிட்டு எனக்கு வந்துட்டேன். அப்புறம் வந்துட்டு அங்கே கோயிலால் உட்காந்துருந்தாங்கல்ல, அதுக்கு பதில் நம்ம சாப்பாடு தான் நம்ம யாருக்குமே போடலைல்ல. ஒரு 3 சாப்பாடு வாங்கி 3 பேர் தான் இருந்தாங்க கோயிலால். 3 பேருக்கும் தக்காளி சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டேன். அதுவே போதும் எனக்கு, திருப்தியாக இருக்குது உண்மையில். அவ்வளோதான். இன்றைக்கி வீடியோ நல்லா இல்லை உண்மையிலே சொல்லப்போனால் வீடியோ எடுக்க முடியல. எப்படி எடுக்கிறதுனே தெரியல. பாருங்க, பூவா பாப்பா எல்லாம் விளாண்டுட்டு தான் இருக்கிறாங்க. பூவாவுக்கு வரவே மனசில்ல கோயிலேருந்து வரத்துக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அவனுக்கு. சரி இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அழைச்சிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ. இந்த வீடியோ எப்படி இருக்குன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விடுங்க. சேனலை புதுசாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.